ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நான்காவது ஒரு நாள் போட்டியை வந்து யார் வழிநடத்த போகுதுனாக்கா ரோஹித் சர்மா தான் சொல்ல முடியும். மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாக இது இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 போட்டிகளை இந்தியன் அணி ஜெயிச்சிட்டாங்க. எப்படியும் நாலாவது போட்டியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், எப்படியும் இந்த ஒரு சீரீஸை வந்து 5-0 என்ற கணக்கில் ஜெயிப்போமான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் சீனியர் பிளேயர்களுக்கு ஓய்வளிக்கப்பட்டு மாற்று வீரர்களை வந்து உள்ளே வந்து இப்போ விளையாட போகிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்தியன் அணிக்கு ப்ரெஷர் தான் வரும். ஏன்னாக்கா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் கடைசி 2 போட்டிகளாவது நாங்கள் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க விளையாடுவாங்க. அதனால் வந்து அவங்க அணியில் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸான பேட்ஸ்மேன். இந்த அணியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பேட்ஸ்மேன்கள் வந்து உள்ளே வரப்போகிறாங்க. இதனால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் காத்துட்ருக்குன்னே சொல்ல முடியும் ரோஹித் சர்மா கையில். அதையும் எதிர்கொண்டு எப்படி வந்து இந்த தொடரை வந்து முழுமையாக முடித்து 5-0 கணக்கில் வந்து இந்த கோப்பையை வாங்க போகிறாரா, இல்லைனாக்கா இந்த 2 போட்டிகளை எத்தனை போட்டிகளில் வெற்றி பெற்று அந்த ஒரு போட்டிகளோட கோப்பையை வாங்க போகிறாரா? உண்மையிலே விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் அவரோட கேப்டன்ஷிப்பில் 3 போட்டிகளை ஜெயிச்சிட்டாரு. இப்போ ரோஹித் சர்மா வருகை ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக இதை அவர் சூப்பராக தான் செய்வார். ஏன்னாக்கா மும்பை இந்தியன்ஸ் ஆகட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பல போட்டிகளில் அவர் வந்து கேப்டன்ஷிப் பண்ணி சூப்பராக மாஸ் காட்டியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப்பை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.